அன்று நபிகள் நாயகம் தீமையுடைய நிலைகளை தேய்பிறையாக வளரும் நிலைகள் கொண்டு உன்னுடைய வளர்ச்சியில் இருளை போக்கி ஒளியாகு என்று சொன்னார். ஆகவே அதனைத்தான் அவர் அதே நிலைகள் கொண்டு நேர்க்க பார்க்க வைத்து அதனின் தொடர் கொண்டு இன்று சூரியனின் ஒளிக்கதிருடைய நிலைகளை ஆக அதனுடைய மற்ற கோள்கள் தடைப்படுத்தினாலும் அதை விரிவாக்கி தன் ஒளியின் சிகரமாக அது ஓங்கி வளர்வது போல மனிதனின் வாழ்க்கையில் இருளை போக்கி ஒளியின் சன்மையாக உன் உயிருடன் ஒன்று ஒளியாக நீ மாறு என்று அன்று நிலைகள் கிழக்க பார்க்க வணங்கினாலும் மேற்க பார்க்க இந்த உணர்வின் தன்மை கொண்டு இதனைப் போல புரைச்சந்திரன் வளர்வது போல உன் வாழ்க்கையில் இருளை போக்கி ஒளியின் தருணமாக நீ வாழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் இத்தகைய நிலைகளை சொன்னார். அதை யாரும் அவருக்குள் இருப்போர் உணரவில்லை. இந்த மூன்றாம் பொறையை பார்த்துவிட்டால் எனக்கு தொழில் வளரும், என் குடும்பம் வளரும், என் கஷ்டம் போகும் என்ற இந்த நிலைகளைத்தான் மூன்றாம் பொறைக்கு அந்த மதத்தில் மட்டுமில்லை, இந்து மதமும் தேடி மூன்றாம் பொறையை பார்த்தா எனக்கு மோட்சம், என் கஷ்டமெல்லாம் போய்விடும் என்று. அந்த மூன்றாம் பொறையை வாசித்த பின் தான் அவர்களுடைய விரதங்களும் நோன்புகளும் புரிகின்றார்கள். அந்த விரதத்தின் தன்மை என்ன? தனக்குள் தீமையே இல்லாது, தீமைகள் உட்புகாது நாம் இருக்க வேண்டும் என்ற இந்த நோம்பினை வளர வைக்கின்றார். அந்த நோம்பினை வேறு யாரும் இல்லை, உமிழின் நிலைகள் உமிழ்நீரை துப்புகின்றனரே தவிர எதையும் விழுங்கக்கூடாது என்று. ஆக எவ்வாறு இது விழுங்கக்கூடாது என்ற நிலைகளை அவர் சொல்லியுள்ளார். ஆக ஒவ்வொரு நிமிடமும் ஊய உயர்ந்த நிலைகளை, மக்களின் நிலைகளை தெளிவாக்க வேண்டும் என்று இந்த உமிழ்நீரை சுரக்க வேண்டும். தீமைகளை நீ துப்பிவிட வேண்டும். தீமைகள் தனக்குள் வராதபடி அந்த நினைவின் தன்மை தனக்குள் நுகர வேண்டும் என்றுதான் அவர் சொன்னாரே தவிர உமிழ்நீர் சுரப்பதை துப்பிவிட்டு அதனை நோன்பின் தன்மை வரப்படும் போது இருகூர்ந்த நிலைகளை உணவாக உட்கொள்ளச் சொல்லவில்லை. ஆக உயர்ந்த உணர்வின் தன்மையை தனக்குள் உணவாக உட்கொள், தீமையின் நிலையை நுகராதே. தீமைகள் எங்கே இருந்தாலும் அது நுகராது. அனைவரும் நன்மைகள் பெற வேண்டும் என்ற நிலைகளைத்தான் அந்த நோன்பினை நமக்குள் எடுத்து தீங்கான உணர்வுகள் நுகரப்படும் போது உனக்குள் இருளின் தன்மையை வரும். ஆக பொறை சந்திரனாக இருந்து அனைவரும் மகிழ வேண்டும் என்று கதிரவனின் ஒளி கொண்டு எப்படி பூர்ண நிலவாக மாறுகின்றதோ இதை போல உன் வாழ்க்கையில் வளரும் தன்மையை நீ பெற வேண்டும் என்றுதான் அவருடைய சாஸ்திரங்கள் கூறப்பட்டது. அதிலே எல்லக்கூடிய நிலைகள் நீங்கள் தெரிந்து கொண்டால் போதும். அவர்கள் மகான்கள், அவர்கள் உண்மையை உணர்ந்தார்கள். அவர் காலத்தால் சென்ற பின் அவரை பேரைச் சொல்லிதான் அவரவர்கள் மதங்களாக பெருக்கப்பட்டு அதற்குள் இனங்களாக பெற்ற நான் சொல்வதுதான் உண்மை, நீ சொல்வதுதான் உண்மை என்று அதற்குள் இன்று மறைபோர் சாடி கொண்டு உள்ளார்கள்.